Tamil Cine Cafe நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வெப் சீரிஸ் என்பது ஹாலிவுட் கலாச்சாரத்தில் மட்டுமே இருக்க தற்போது இந்தியாவிலும் கொடிக்கட்டி பறக்கிறது. அதிலும் கொரோனா காலத்துக்கு அப்புறம் பல வெப் சீரியல்கள் படையெடுக்க எப்போதும் ஜாலியான அதே நேரத்தில் தரமான படங்களை கொடுத்த ராதாமோகன் இயக்கத்தில் யோகி பாபு, கயல் சந்திரன், நிதின் சத்யா, மைனா நந்தினி, நிழல்கள் ரவி நடிப்பில் 6 எபிசோடுகளாக வெளிவந்துள்ள ஹாட்ஸ்டார் சீரீஸ் தான் இந்த சட்னி சாம்பார். சரி, எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. ஊட்டியில் இப்படி ஒரு சாம்பார் எங்கும் கிடைக்காது. ஊர் உலகமே இந்த சாம்பாருக்காகத்தான் வரும் என்பது போல அமுதா கபே என்ற ஹோட்டல் நடத்தி வருகிறார் நிழல்கள் ரவி. அன்பான மனைவி, அழகான குடும்பம் என அவர் இருக்க, அப்போது எதிர்பாராத விதமாக நிழல்கள் ரவிக்கு கேன்சர் 3வது கட்டத்தை அடைய தன் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். அப்போது தன் மகன் கயல் சந்திரனை அழைத்து அம்மாவை சந்திப்பதற்கு முன்பு சென்னையில் ஒரு பெண்ணிடம் வாழ்ந்து வந்ததாகவும், ஒரு சில காரணத்தால் அந்த பெண்ணை விட்டு வர வேண்டிய கட்டாயம், அந்த பெண் இப்போது உயிரோடு இல்லை, ஆனால் என் பையன் அங்கு இருக்கிறான் என கூறி அவனை அழைத்து வர வேண்டும், நான் இறந்தால் என் சடங்குகள் அனைத்தும் அவனும் செய்ய வேண்டும், இந்த குடும்பத்தில் ஒருவராக அவரை பார்க்க வேண்டும் என சத்தியம் வாங்குகிறார். அதற்காக கயல் சந்திரன், நிதின் சத்யா, இளங்கோ ஆகியோர் அந்த பையனை தேடி வர, அந்த பையன் யோகி பாபு சென்னையில் ஒரு தள்ளுவண்டி சாப்பாடு கடை நடத்த யோகி பாபு எவ்வளோ சொல்லியும் அப்பாவுக்காக யோகி பாபுவை ஊட்டிக்கு தூக்கி வருகின்றனர். அவர் வந்து நிழல்கள் ரவியை பார்த்தவுடன் அவரும் இறக்கிறார். அதன் பிறகு யோகி பாபுவே அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஏற்றார்கள் என்பதை மீதி கதை. ராதாமோகன் படம் என்றாலே மக்களின் எமோஷனல் உணர்வுகளை மிக அழகாக படம் பிடித்து ஆடியன்ஸிடம் காட்டுவார். அப்படிதான் இந்த அமுதா கபேலையும் சட்னி சாம்பார் என்ற டைட்டிலை பார்த்ததும் ஏதோ 2 ஹோட்டலுக்கான யுத்தம் என்று பார்த்தால் மனிதர்களின் வழக்கமான எமோஷனல் விஷயங்களை தன் பாணியில் அழகாகவும் காமெடியான வசனங்களும் செம ஸ்கோர் செய்துள்ளார் ராதாமோகன். அதோடு கயல் சந்திரனை தவிர அவருடைய அக்கா, அம்மா யாரும் யோகி பாபுவை ஏற்றுக்கொள்ளாத நேரத்தில் யோகி பாபு தன் குணத்தால் எப்படி அந்த குடும்பத்தில் நுழைந்தார் என்பதன் காட்சிகள் அத்தனை அழகு. இத்தனை அழகான காட்சிகள் நகர்ந்தாலும் கடைசியில் நிழல்கள் ரவி இந்த காரணத்துக்காகத்தான் யோகி பாபு அம்மா விட்டு வந்தார் என்று தெரியும் போது இது என்னடா வடிவேல் பேக்கரி காமெடி போல ஆயிருக்கு என சொல்வதை தவிர்க்க முடியவில்லை. யோகி பாபு அம்மாவாக குக்வித் கோமாளி தீபா நன்றாக நடித்திருந்தாலும் அவரின் எங்கேஜ் என்று காட்டும்போது அவருக்கு வேறு யாராவது கதாபாத்திரம் செய்திருக்கலாம் என தோன்றுகிறது. வாணி போஜனுக்கும் யோகி பாபுவுக்கும் இருக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி, அட இது என்னப்பா இவங்க லவ் பண்ணுறாங்களா இல்லை நண்பர்களா என ஒரு கேள்வி வந்து கொண்டே இருக்கிறது. கடைசியாக யோகி பாபு வாணி போஜனிடம் ப்ரொப்போஸ் செய்யும் இடம் ரசிக்க வைக்கின்றது.
டெக்னிக்கலாக ஒளிப்பதிவு, இசை என்று அனைத்தும் டீசென்ட். மொத்தத்தில் சட்னி சாம்பார் தனித்தனியாக இருப்பதை விட சேர்ந்திருந்தால் இன்னும் சுவை அதிகம் என்பதை ராதாமோகன் மீண்டும் தன் ஸ்டைலில் அருமையான விருந்து வைத்துள்ளார்.